அல்ஹம்துலில்லாஹ். சரி, ஹஸரத் அலி அக்பர். நாரே தக்பீர். அல்லாஹு அக்பர்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மகத்தான கருணையினால் கோட்டூர் மஸ்ஜிதே ஹபீபினுடைய மக்தப் ஆண்டு விழா மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா இந்த பள்ளியையும் இங்கே ஓதிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மாணவர்கள், இந்த பள்ளியினுடைய நிர்வாக பெருமக்கள், இந்த பள்ளியின் தலைமை இமாம் உட்பட இந்த மஹல்லாவாசிகள் அனைவரையும் அல்லாஹ் கபூல் செய்வான்.
ஆமீன்.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நமக்கு ஏராளமான பாக்கியங்களை அல்லாஹ் செய்திருக்கிறார். அந்த பாக்கியங்களில் எல்லோராலும் ஆசைப்படக்கூடிய ஒரு நியாமத்து தான் பிள்ளை செல்வங்கள். குழந்தைகளை ஆசைப்படாத யாரும் இருக்க முடியாது. உலகத்தை ஆசைப்படாத நபிமார்கள் கூட குழந்தைகளை ஆசைப்பட்டார்கள். உங்களுக்கு தெரியும், ஹஜ்ரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தள்ளாத வயதை அடைந்து விட்ட பிறகும் கூட அவர்கள் சொன்ன வார்த்தையை சூரா மரியமில் அல்லாஹ் பதிவு செய்கிறார். قال رب إني وهن العظم مني, என்னுடைய எலும்பெல்லாம் பலவீனமாகிவிட்டது. வஷ்தஅல الرأس شيبا, என்னுடைய தலைமுடியெல்லாம் நரைத்து விட்டது. ஆகவே குழந்தை பெறுவதற்கான எந்த ஆற்றலும் என்னிடத்தில் இல்லை, பலவீனத்தின் உச்சத்தில் நான் இருக்கிறேன். இருந்தாலும் வலம் அகும் பி துஆஇக ரப்பி ஷகியா, அல்லாஹ் இருந்தாலும் உன்னிடத்திலே துஆ கேட்பதை விட்டும் நான் ஒரு துர்பாக்கியமானவனாக ஆகிவிட மாட்டேன். ரப்பி லா ததர்னி ஃபர்தன் வ அன்த கைருல் வாரிசீன், அல்லாஹ் என்னை தனியாக விட்டு விடாதே யா அல்லாஹ், எனக்கு சிறந்த ஒரு வாரிசை கொடு என்று துஆ செய்தார்கள் ஹஸரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் என்ற பிள்ளை செல்வத்தையும் கொடுத்தான். ஆக மிகப்பெரிய ஒரு பாக்கியம் பிள்ளை செல்வங்கள். அல்லாஹ் குர்ஆனில் சொல்வான், யஹபு லிமன் யஷா. குழந்தை பாக்கியத்தை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ்வின் ஹிபத், அல்லாஹ்வுடைய அன்பளிப்பு என்று அல்லாஹ் சொல்கிறான். ஒரு இடத்திலே சொல்கிறான், அல்லாஹ்வுடைய பஷாரத், சுப செய்தி என்று சொல்கிறான். அல் மாலு வல் பனூன் ஜீனத்துல் ஹயாத்தித் துன்யா, பிள்ளை செல்வங்கள் இந்த உலக வாழ்க்கையின் அலங்காரம் என்று அல்லாஹ் சொல்கிறான். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பிள்ளை செல்வங்கள் அலங்காரம் தான், சுப செய்தி தான், அன்பளிப்பு தான். அதே நேரத்திலே நாம் அவர்களுடைய விஷயத்திலே மிகவும் கண்ணும் கருத்துமாக நடக்க வேண்டும்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல்லு மௌலூதின் யூலது அலா ஃபித்ரத்தில் இஸ்லாம். இந்த உலகத்திலே பிறக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுமே இஸ்லாம் என்ற அடிப்படையில் தான் பிறக்கிறது. அந்த குழந்தையின் பெற்றோர்கள் தான் அதை யகூதியாக, நஸ்ரானியாக, முஷ்ரிக்காக, மஜூசியாக ஆக்குகிறார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எந்த குழந்தையும் இந்த உலகத்திலே பிறக்கும் பொழுது முஷ்ரிக்காக பிறப்பதில்லை, காபிராக பிறப்பதில்லை, ஒரு யூதனாக நஸ்ரானியாக பிறப்பதில்லை. எல்லா குழந்தையுமே முஸ்லீமாகத்தான் பிறக்கிறது. அல்லாஹ் அப்படித்தான் படைக்கிறான். அந்த குழந்தைகள் வழி தவறி போகிறது என்று சொன்னால் அதற்கு அடிப்படையான காரணம் பெற்றோர்கள் தான் என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇயத்தி. உங்களில் ஒவ்வொருவரும் பொறுப்புதாரிகள், உங்களுடைய பொறுப்பை பற்றி அல்லாஹ்விடத்திலே விசாரிக்கப்படுவீர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த பிள்ளை செல்வங்கள் அல்லாஹ் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய பாக்கியம். அல்லாஹ் குர்ஆனிலே ஒரு துஆவை நமக்கு கற்றுத் தருவான். ரப்பனா ஹப் லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுன் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. எங்கள் இறைவா, எங்களுடைய மனைவி மக்களை எங்களுக்கு கண்குளிர்ச்சியாக ஆக்கிக்கூடிய அல்லாஹ் என்று துஆ செய்யுங்கள் என்று அல்லாஹ் கற்றுத் தருகிறான். முதலில் ஒரு விஷயத்தை நாம் விளங்க வேண்டும். எந்த துஆவெல்லாம் ரப்பு நமக்கு கற்றுத்தரானோ வெறும் சடங்காக அந்த துஆவை ஓதுவதற்காக அல்ல. நான் இந்த துஆவை செய்து கொண்டே இருந்தால் என்னுடைய மனைவி மக்கள் கண்குளிர்ச்சியாக ஆகிவிடுவார்கள் என்று நினைத்தால் நாம் ஏமாந்து போவோம். இந்த துஆவை ஏன் அல்லாஹ் திரும்ப திரும்ப செய்ய சொல்கிறார்? நம்முடைய மனைவி மக்களை கண்குளிர்ச்சியாக நாம் தான் உருவாக்க வேண்டும், அவர்களை தர்பியத் செய்ய வேண்டும். அந்த கடமை பொறுப்பு நம்மிலே ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த பிள்ளைகள் இவர்கள் மீது பெற்றோர்கள் கவலைப்பட்டார்கள், இந்த பள்ளியினுடைய நிர்வாகத்தினர்கள் கவலைப்பட்டார்கள், இங்கே ஓதி கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் கவலைப்பட்டார்கள். அதனுடைய பயனை இன்றைக்கு கண்கூடாக நாம் பார்க்கிறோம். நம்முடைய பிள்ளை செல்வங்கள் அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஒரு காலி இடத்தை மாதிரி. நம்ம எதை அதில் விதைக்கிறோமோ அதைத்தான் நாம் அதில் பெற்றுக்கொள்வோம். அரிசியை விதைத்தால் அரிசி கிடைக்கும், கோதுமையை விதைத்தால் கோதுமை கிடைக்கும். எதை நாம் விதைக்கிறோமோ அதை நாம் கண்கூடாக பார்ப்போம். நம்முடைய பிள்ளைகள் இம்மையிலும் மறுமையிலும் நமக்கு கண் குளிர்ச்சியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த பிள்ளைகளுக்கு சிறு வயதிலேயே அல்லாஹ்வுடைய அச்சத்தை, ஈமானுடைய வலிமையை, தவக்குலை, யகீனை சிறு வயதிலே உருவாக்க வேண்டிய பொறுப்பு அந்த பெற்றோர்களுக்கு நிச்சயமாக இருக்கிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஏனென்று சொன்னால் அல்லாஹ் குர்ஆனிலே ஒரு வசனத்தில் இப்படி சொல்வான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். ஈமான் கொண்டவர்களே, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய முறையில் அஞ்சிக் கொள்ளுங்கள். நீங்கள் முஸ்லிமாகவே தவிர மௌத்தாகி விடாதீர்கள், முஸ்லிமாக மௌத்தாகுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். முஸ்லிமாகத்தானே மௌத்தாக போகிறோம், ஏன் அல்லாஹ் இப்படி சொல்றான்? முஸ்லிமாகத்தானே இருக்கிறோம், திரும்ப முஸ்லீமாகவே தவிர மௌத்தாக விட வேண்டாம் என்று ஏன் அல்லாஹ் சொல்கிறான் என்று சொன்னால், ஈமானில் இருந்து உங்களை அப்புறப்படுத்தக்கூடிய, உங்களை ஈமானை பறிக்கக்கூடிய காரியங்கள், முயற்சிகள் தொடர்ந்து இந்த உலகத்திலே சூழ்ச்சிகள் நடந்து கொண்டே இருக்கும். அதற்கு மத்தியில் அந்த ஈமானை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த மக்தப் மதரசாக்கள் நிச்சயமாக அவசியம், மிக மிக அவசியம். குர்ஆனை ஹாஃபிஸாகி ஆலிமாகி முஃப்தியாகிறது எல்லாராலையும் முடியாது. அல்லாஹ் யாருக்கு அதை நாடுறானோ அது அல்லாஹ் நசீபு தரான். ஆனால் மார்க்கத்துடைய அடிப்படை சட்ட திட்டங்கள், கொள்கை கோட்பாடுகள் அது ஒவ்வொரு முஸ்லிமுடைய உள்ளத்திலும் இருக்க வேண்டும். அதை மத்த மதரசாக்கள் தான் அதை செய்ய முடியும். எல்லோரும் ஒரு 10 வருடங்கள் போய் மதரசாவில தங்கி ஓட முடியாது, அது சாத்தியம் இல்லாத விஷயம். ஆனா சிறு வயதிலேயே அகீதா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஹஜ்ரத் அழகா சொன்னாங்க. நம்ம வாழக்கூடிய இந்த காலம், குறிப்பாக சென்னையில் பல மோசமான கொள்கை குழப்பங்கள் தொடர்ந்து இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது, மிக வேகமாக பரவி கொண்டிருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தான் கடைசி நபி, அவர்களுக்கு பிறகு நபியே கிடையாது. ஆனா நபி இருக்கிறார்கள் சொல்லக்கூடிய கூட்டம் தனியா பள்ளிவாசலை உருவாக்கி அவருடைய தோட்டங்கள் நீங்க யூடியூப்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா, அதனாலதான் மக்களுக்கு நம்ம சொல்றோம், சோசியல் மீடியால போய் மார்க்கத்தை கற்காதீர்கள். நீங்கள் மார்க்கத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய இடம் சோசியல் மீடியா கிடையாது. யாரிடத்திலிருந்து மார்க்கத்தை நாம் கற்கிறோம் என்பதில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். வெளி தோற்றத்தை வைத்து அவர்கள் ரொம்ப கவர்ச்சியாக பேசுவதை வைத்து இன்றைக்கு வழி தவறி போய்விடுகிறார்கள். இப்படி மகதி என்று சொல்லக்கூடியவர்கள் மோசமான கொள்கை குழப்பங்கள் உள்ள காலத்தில் நம்முடைய பிள்ளைகளுடைய ஈமானை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த மக்தப் மதரசாக்களில் மிக அதிகமான கவனம் நாம் செலுத்த வேண்டும். ஸல்லல்லாஹு சொன்னார்கள், உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய மிக சிறந்த அன்பளிப்பு என்பது நல்லொழுக்கம் தான். அல்லாஹ்வுடைய அச்சம், ஈமான், தக்வா, இதுதான் உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய சிறந்த அன்பளிப்பு. சொத்து சுகங்கள் அல்ல, அது வேண்டாம் என்று நாம் சொல்லவில்லை. ஆனால் அதை விடவும் மிக முக்கியமானது நம்முடைய பிள்ளைகளுடைய அந்த அகீதா, அவருடைய கொள்கை, ஈமான், ஈமானுடைய பிடிப்பு. ஏனென்று சொன்னால் நீங்கள் வரலாறு எல்லாம் படித்தால் ரொம்ப ஆச்சரியப்பட்டு போவீர்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு மிக நெருக்கமாக இருந்து குர்ஆன் இறங்கக்கூடிய வஹியை எழுதிய சில சஹாபாக்கள், குர்ஆன் இறங்கினத நேரடியா பியூரா அப்படியே நபியுடைய வாயிலிருந்து கேட்டு அதை அப்படி பதிவு செய்த ஒரு நபர், காத்திபுல் வஹி, வஹியை எழுதியவர், அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும், ஈமானை விட்டு முர்த்ததாகி விட்டார். ஈமானை விட்டு முர்த்ததாகி விட்டார். யாராவது கற்பனையிலும் நினைக்க முடியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஹஜ்ஜத்துல் விதாவில் அவர்கள் பயான் செய்தார்கள், உங்களுக்கு தெரியும். அன்னைக்கு இந்த மாதிரி மைக்கெல்லாம் கிடையாது. நபி அவர்கள் பேசிய வார்த்தையை உரத்த குரலிலே எடுத்து சொன்ன ஒரு சஹாபி, நபி சொன்னதா அப்படியே ரிப்பீட் பண்றாரு சத்தமா, அவர் பின்னால் இஸ்லாமை விட்டு போய்விட்டார்கள். வரலாற்றை பார்க்கிறோம். அல்லாஹ் அக்பர். அப்படியானால் நம்முடைய ஈமானை குறித்து, நம்முடைய சந்ததிகள் பிச்சிலங்களுடைய ஈமானை குறித்து எவ்வளவு நம்ம கவலைப்படணும். ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தௌஹீத் ஏகத்துவம் சொன்னாலே நமக்கு நினைவுக்கு வர்றது அவங்கதான்.
அவங்க தான் பகிரங்கமான சிலைகளை உடைத்தார்கள். ஷிர்க்கை பார்த்து அவர்களால் சகிக்க முடியாது. அல்லாஹ் இணை வைக்கப்படுவதை அவர்களால் பார்த்து கொண்டு ஜீரணிக்க முடியாது. அப்படிப்பட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறார்கள், வஜ்னுப்னி வ பனிய அன் நஅபுதல் அஸ்னாம். அல்லாஹ், என்னையும் என்னுடைய சந்ததிகளையும் சிலை வணக்கத்தை விட்டு பாதுகாக்கிறியா அல்லாஹ். யார் துஆ செய்கிறார்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நம்முடைய பிள்ளைகள் நமக்கு கண் குளிர்ச்சியாக இருக்கணும். நம்முடைய மௌத்துக்கு பிறகு நமக்கு துஆ செய்யக்கூடிய பிள்ளைகளாக இருக்கணும். நாளைக்கு கரம் பிடித்து நம்மை சொர்க்கத்திலே இழுத்து செல்லக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த பிள்ளைகளுக்கு சிறு வயதில் குறிப்பாக நம்முடைய முழு கட்டுப்பாட்டில் அவர்கள் இருக்கும் பொழுது நேரத்தை ஒதுக்கி அவருடைய உள்ளத்தில் ஈமானை, தக்வாவை ஆழமாக பதித்து விட வேண்டும். ஏன்னா முழுமையா நமக்கு அவர்களை கண்காணிக்க முடியாது. அல்லாஹ்வுடைய அச்சம் தான் அவர்களை எல்லா இடத்திலையும் பாதுகாக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், நம்ம இருக்கக்கூடிய, நான் இருக்கக்கூடிய பகுதி, பெண்கள் மகளிர் கல்லூரி இருக்கக்கூடிய பகுதி, சில காட்சிகள் எல்லாம் பார்த்தால் ரத்த கண்ணீர் நம்ம வடிக்கணும். சகோதரிகளை குறை சொல்லவில்லை, அவர்களை உருவாக்காத, அவர்களுடைய உள்ளத்திலே ஈமானை ஏற்படுத்தாத பெற்றோர்கள் தான் குற்றவாளிகள். அவர்களுக்கு சரியான ஈமானை கொடுத்திருந்தால் இந்த நிலை நிச்சயமாக ஏற்படாது. எவ்வளவு நீங்கள் கண்காணிப்பீர்கள்? காலேஜுடைய வாசல் வரைக்கும் போய் விடலாம், திரும்ப அங்கிருந்து கொண்டு வரலாம். நீங்க விட்டு வந்ததுக்கு அப்புறம் வேற இடத்துக்கு போயிடுறாங்க. கல்வி என்ற பெயரில் இன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியாக, எனவே நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு அல்லாஹ்வுடைய அச்சத்தை, அல்லாஹ்வுடைய அந்த பரிபூர்ணமான இறை அச்சத்தை உள்ளத்தில் நம்ம செய்து ஏற்படுத்திட்டோம்னு சொன்னா, உலகத்துடைய எந்த மூல முடுக்குக்கு போனாலும் இன்ஷா அல்லாஹ் அவருடைய ஈமானை அவர்கள் பாதுகாத்துக் கொள்வார்கள். அதை நம்மால் செய்ய முடியுமா முடியாதா? நம்ம போய் கூட கூடவே இருந்து கண்காணிக்க முடியாது. ஆனால் அல்லாஹ்வுடைய அச்சத்தை ஏற்படுத்துவது நம்மை ஒவ்வொருவரால முடியும். எனவேதான் மார்க்க கல்வி என்பது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். குர்ஆன் ஷரீஃபினுடைய முதல் வசனம் உங்களுக்கு தெரியும். குர்ஆன் ஷரீஃபுடைய முதல் ஆயத்து என்ன? இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதீ ஹலக். இதுதான் குர்ஆன்ல இருக்கிற முதல் வசனம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கும் மத்தியில எவ்வளவு இடைவெளி இருக்கு? ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு அடுத்து சுமார் 500 வருடங்கள் கழித்து தான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வராங்க. 500 வருஷம் நபி இல்லைன்னு சொன்னா அந்த மக்கள் நிலை எப்படி ஆயிருக்கும்? நம்ம ஒரு ஜும்மாக்கு வந்துட்டு அடுத்த ஜும்மாக்கு வரதுக்குள்ளேயே அந்த பயானுக்குள்ளேயே நம்ம ஈமான் நிலை எப்படி ஆயிருக்கும்? 500 வருடம் ஒரு தீர்க்கதரிசி நபியே இல்லை என்று சொன்னா அந்த மக்களிடத்திலே குஃப்ரு, ஷிர்க், எல்லா பாவமான காரியங்களும். எனவேதான் அந்த காலத்தை ஐயா ஜாஹிலியா சொல்றாங்க. ஐயாமுல் ஜாஹிலி, அறியாமை காலம். அப்படி இருந்த மக்கள். இப்ப அல்லாஹ் தஆலா நபியை அனுப்பி வேதத்தை கொடுக்குறான். அந்த வேதத்துடைய முதல் வசனம் எதுவா இருக்கணும்? ஷிர்க் செய்யாதீங்கன்னு இருக்கணும். இல்ல பாவங்கள் குறித்து பாவங்கள் செய்யாதீங்கன்னு இருக்கணும். வசனமே அல்லாஹ் என்ன சொல்றான்னு சொன்னா, எல்லா பிரச்சனைகளுக்குமான தீர்வு சொல்யூஷன் எதுவோ அதை அல்லாஹ் சொல்றான்.
இக்ரா, படிங்க, ஓதுங்கள். கல்வியை தான் அல்லாஹ் வலியுறுத்துகிறார். கல்வி வந்துருச்சுன்னு சொன்னா அறிவு வந்தால் அறியாமை போய்விடும். இன்னைக்கு உலகத்துல எவ்வளவு பாவங்கள் நடக்குதோ, எவ்வளவு ஷிர்க் நடக்குதோ, எல்லாத்துக்கும் மிக முக்கியமான காரணம் என்ன? அறியாமை தான். தன்னை படைத்த ரப்ப அறியாமல் தான் ஷிர்க் செய்கிறான். பாவங்களுடைய விளைவுகளை பற்றி, அதனுடைய மோசமான தன்மைகளை பற்றி தெரியாமல் தானே பாவம் செய்கிறார். எனவே இல்மு வந்து விட்டால் அறியாமை போய்விடும். எனவேதான் ரப்பு குர்ஆனிலே சொல்கிறான், குல் ரப்பி ஜித்னி இல்மா. மத்த மதரசா பிள்ளைகளுக்கு தான் அந்த துஆ தான் சொல்லி கொடுக்கிறோம். ரப்பி ஜித்னி இல்மா, யா அல்லாஹ் எனக்கு இல்மை அதிகப்படுத்தி தருவாயாக, உலக செல்வத்தை அதிகப்படுத்தி தருவாயாக குர்ஆன்ல எங்கேயும் இல்லை. ரப்பி ஜித்னி இல்மா, இல்மை எங்களுக்கு அதிகமாக கூடிய அல்லாஹ். அந்த இல்மு வந்தா மனிதனுடைய ஈமான் சரியாகும், அவனுடைய அமல் சரியாகும், அவனுடைய நல்ல ஒழுக்கங்கள் சரியாகும். இன்னைக்கு உலகத்துடைய உயர் பதவியிலே இருக்கக்கூடிய மக்கள், உலக தலைவர்கள், பெரும் பெரும் கோடீஸ்வரர்கள், உலக பணக்காரர்கள், நம்பர் 1 இடத்துல இருக்கிறவங்க, அவர்களுடைய அசிங்கங்கள் இன்றைக்கு அல்லாஹ் வெளியாக்குறான். அவர்களுடைய அசிங்கங்களை அதை பள்ளியில் வைத்த அந்த வார்த்தைகளை கூட நாம் சொல்ல முடியாது. அவர்களுடைய அசிங்கங்களுக்கு காரணம் என்ன? இவ்வளவு உயர்ந்த மனிதர்கள், நாட்டினுடைய உலக தலைவர்கள், மிக பெரும் பெரும் கோடீஸ்வரர்கள், மிகப்பெரிய பதவியில் இருக்கக்கூடியவர்கள், ஏன் அவருடைய இன்னொரு பக்கம் இவ்வளவு அசிங்கமாக இருக்கிறது? அவர்களை பார்த்து எத்தனை மக்கள் நாம இது மாதிரி இருந்தா நல்லா இருக்குமே நினைச்சாங்க. முன்னுதாரணமாக அவர்களை கருதினார்கள். அவருடைய வாழ்க்கையின் மறுபக்கம் பேசக்கூட முடியாத அளவுக்கு அசிங்கமாக இருக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய அச்சம் இல்லாத, அது சரியான இல்மு இல்லாததுடைய விளைவுதான். எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மிக சிறந்த ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறார். நம்முடைய பிள்ளைகளை எப்படி உருவாக்க வேண்டும் என்பதை நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். ஆனா இந்த பன்னி அபதி, என்னுடைய அடியான் என்னை பற்றி எப்படி நியத்து வைக்கிறானோ அது மாதிரி நான் நடப்பேன் அல்லாஹ் சொல்றான். நம்முடைய நியத் விசாலமாக இருக்க வேண்டும், நம்முடைய எண்ணங்கள் சுத்தமாக இருக்கணும். அப்ப நம்முடைய பிள்ளைகள் நிச்சயமாக நமக்கு துஆ செய்யக்கூடியவர்களாக, நம்முடைய கண் குளிர்ச்சியாக இருப்பார்கள். இன்னைக்கு எத்தனை பெற்றோர்கள் அதை தவற விட்டுட்டு அந்த பிள்ளைகள் வேறு பிடிகளிலே சிக்கி அவர்கள் ஈமானை இழந்து அந்த பெற்றோர்களுடைய அந்த கண்ணியத்தை அவர்கள் மறந்து வாழக்கூடிய நேரத்திலே வந்து சொல்றாங்க, என்னுடைய மகன் என்ன மதிக்க மாட்டான், என்னுடைய பேச்சை கேட்க மாட்டான், தவறான பழக்க வழக்கங்களில் சென்று விட்டான் என்று சொன்னால் இது மகனின் தவறா பெற்றோர்களின் தவறா? அல்லாஹ் நம்மகிட்ட பரிசுத்தமான அந்த குழந்தைகளை கொடுத்தான். அந்த குழந்தைகளை இப்படிப்பட்ட நிலைக்கு ஆளாக்கியா? இன்னைக்கு எத்தனையோ முஸ்லிம் ஊர்கள் குறிப்பாக டார்கெட் செய்யப்பட்டு அங்குள்ள நம்முடைய இளைஞர்கள் போதை பழக்கங்களுக்கு இன்றைக்கு ஆட்படுத்தப்படுகிறார்கள், குறி வைத்து செய்கிறார்கள். இது எதேச்சையாக நடக்கக்கூடிய விஷயம் அல்ல. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, எனவே நம்முடைய பிள்ளைகளை குறித்து வேறு யாரும் கவலைப்பட மாட்டார்கள். நம்முடைய பிள்ளைகளை குறித்து நாம் தான் கவலைப்பட வேண்டும். அந்த பிள்ளைகளை சரியாக அல்லாஹ்வுடைய அச்சமுள்ளவர்களாக நாம் உருவாக்கினால் அந்த பிள்ளைகள் எப்படி இருப்பார்கள்? சஹாபாக்களுடைய காலத்தில் எப்படி இருந்தாங்க? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு சிறுவர், சின்ன பையன் தான், நபி அவர்களுக்கு நிறைய பேர் பணிவிடை செய்தார்கள்.
ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு, ஹஜ்ரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அதுல ஒரு சஹாபி ரபீஆ, சின்ன பையன். ஒரு சின்ன பையனுக்கு என்ன மெச்சூரிட்டி இருக்கும்? நபி அவர்களுக்கு அவர் என்ன ஹிதமத் செய்தார்? தஹஜ்ஜுடைய நேரத்துல அவருடைய சுய தேவைகளை பூர்த்தி செய்யறது, தண்ணி எடுத்து கொடுக்கிறது, இந்த ஹிதமத்தெல்லாம் செய்வார். உது செய்ய தண்ணி எடுத்து கொடுக்கிறது. சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய பாக்கியம். அந்த பெற்றோர்கள் அந்த ஹிதமத்துக்காக அந்த பிள்ளையை கொடுத்திருந்தாங்க. நபி அவர்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். ஒரு நேரத்துல அந்த பிள்ளை செய்யக்கூடிய அந்த ஹிதமத்துல ரொம்ப மன சந்தோஷப்பட்டு சல் ரபியா அப்படின்னு சொன்னாங்க. ரபியா, ஏதாவது உனக்கு வேணுமா, நான் துவா செய்யணுமா அல்லாட்ட, நீ கேளு, நான் துவா செய்யறேன் அப்படின்னு சொன்னாங்க. எப்பேற்பட்ட பாக்கியங்க! சையதுல் முர்சலீன், ரசூல்மார்களின் தலைவர், நேரடியாக நான் உனக்கு துவா செய்யறேன், உனக்கு ஏதாவது தேவை இருக்கா சொல்லுன்னு சொன்னா அது எப்படிப்பட்ட வாய்ப்பு? அவர் சிறுவர் தான், ரொம்ப மெச்சூரிட்டிலாம் ஒண்ணும் கிடையாது. ஆனா அல்லாஹ்வுடைய அச்சம் ஈமான் உள்ளத்துல இருந்ததுனால அந்த வாய்ப்பை எப்படி சரியா பயன்படுத்தினார் தெரியுமா? அந்த சிறுவர் சொன்னார், யா ரசூலல்லாஹ், என்ன கேக்குறீங்க என்ன வேணும்னு? அஸ்அலுக முராஃபகதக ஃபில் ஜன்னah, சொர்க்கத்தில் உங்களோடு நான் இருக்க வேண்டும் யா ரசூலல்லாஹ், சொர்க்கத்துல உங்களோடு நான் இருக்க வேண்டும். நபி அவர்கள் கேட்டார்கள், அவ கைர தாலிக், சரி நான் துஆ செய்யறேன், வேற ஏதாவது வேண்டுமா? அந்த சிறுவர் மீண்டும் சொன்னார், ஹுவ தாக யா ரசூலல்லாஹ், அது மட்டும் தான் எனக்கு வேண்டும். நபி அவர்களோடு சொர்க்கத்தில் இருக்கிற பாக்கியம் கிடைச்சிட்டா மீதி எல்லா பாக்கியமும் தானா கிடைச்சிடும் போது அதை தனித்தனியா கேட்க வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. இப்ப அந்த பிள்ளைக்கு எப்பேற்பட்ட மெச்சூரிட்டி ஆகிரத்துடைய விஷயத்தில், துன்யாவுடைய விஷயத்தில் அல்ல. அப்ப இந்த நிலைக்கு அந்த குழந்தையை உருவாக்கியது அவருடைய பெற்றோர்கள். எனவே கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நம்முடைய பிள்ளைகளை அல்லாஹ் நமக்கு தந்த பாக்கியம் நிஅமத் என்று நாம் பெருமைப்படுறது மட்டும் இல்லை, இந்த பாக்கியங்கள் குறித்து அல்லாஹ் நம்மள்ட்ட நிச்சயமா கேள்வி கேட்பான். அவர்களை எப்படி நாம் தர்பியத் செய்தோம் என்பதை குறித்து நாம் அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்ல வேண்டும். இந்த உம்மத்தினுடைய மிகப்பெரிய எதிரியாக இருந்தவன் அபூ ஜஹல். ஸல்லல்லாஹு அலைஹி காலத்துல நேரடி எதிரியாக நிறைய பேர் இருந்தாங்க. நபி அவர்களுக்கு நேரடி எதிரியாக சொன்னா அபூ ஜஹல் தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌன் மாதிரி இந்த உம்மத்துடைய ஃபிரௌன் அபூ ஜஹல். அந்த அபூ ஜஹலை யார் கொன்றார்கள்? பத்ருல அந்த அபூ ஜஹலை யார் கொன்றார்கள்? ரெண்டு சிறுவர்கள். பல முறை அந்த சம்பவம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ரெண்டு சிறுவர்கள் தான். எப்படி இது சாத்தியமானது? அந்த ரெண்டு சிறுவர்களும் சொன்னார்கள், நீண்ட நிகழ்வு. அவன் நபி அவர்களை தரக்குறைவாக பேசுவதாக நாங்கள் கேள்விப்பட்டோம். ஸல்லல்லாஹு அவர்களை மரியாதை இல்லாமல் பேசுகிறார், அவர்களை கண்ணிய குறைவாக அவன் பேசுகிறார், நபி அவர்களை கொல்வேன் என்று சொல்கிறார். எனவே இந்த யுத்தத்தில் அவனை நாங்கள் கொல்வோம். ரெண்டு சின்ன பசங்க. அப்ப உள்ளத்துல ஹுப்புர் ரசூல், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹப்பத் எவ்வளவு இருந்தா இது சாத்தியம்? சரி, சொன்னதோடு நின்றார்களா? செய்தும் காட்டினார்கள். அவங்களால தான் அவன் கொல்லப்பட்டான்.
அப்ப இப்பேற்பட்ட சிறுவர்கள் நம்முடைய பிள்ளைகளுடைய உள்ளத்துல இதே அல்லாஹ் ரசூலுடைய அந்த முஹப்பத், ஈமானுடைய முஹப்பத், நல்ல அமல்கள் மீது முஹப்பத், அது எப்படி ஏற்படும்? சூழல் ஏற்படுத்துமா? இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல் அசிங்கங்களும் ஆபாசங்களும் நிறைந்த சூழல். பாவத்தை தேடி நம்ம போக வேண்டியதில்லை, பாவம் நம்மை அழைக்கிறது, நம் கதவை தட்டுகிறது. அப்பேற்பட்ட சூழலில் இருந்து நம்முடைய பிள்ளைகளுடைய ஈமானை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த மக்தப் மதரசாக்கள் மிக மிக அவசியம். அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை, அல்லாஹ் அப்பேற்பட்ட ஒரு சூழலை தந்திருக்கிறான். சென்னையில எத்தனையோ பள்ளிவாசல்கள் தொழுகிறோம். ஒரு சில பள்ளிவாசல்களில் மட்டும்தான் ரொம்ப ஒரு ஓர்மையா இபாதத் செய்யற பாக்கியம் கிடைக்கும். இந்த பள்ளி அல்ஹம்துலில்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு பள்ளி. இந்த பள்ளியில தொழுதோம்னு சொன்னா எந்த சவுண்டும் இல்லாம மன ஓர்மையோடு தொழலாம். அல்லாஹ் தஆலா இதை உருவாக்கியவருடைய இஹ்லாஸ், அவருடைய மன தூய்மை, இங்க இருந்த மக்களுடைய துஆ, அல்லாஹ் அப்பேற்பட்ட ஒரு பள்ளியை நமக்கு வாய்ப்பா கொடுத்திருக்கிறான். நல்ல நிர்வாக பெருமக்கள் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அவர்கள் இந்த மஹல்லாவுக்கு ஏதாவது நல்லது செய்யணும்ன்ற எண்ணம் உள்ளவர்கள், அதே போல நல்ல இமாம் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், நாங்க என்னுடைய வகுப்பு தோழர், நாங்க ஒன்னா ஓதணும். ஓதக்கூடிய காலத்திலே மதரசா நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, 100 பிள்ளைகள் சேர்ந்தால் அந்த 100 பிள்ளைகளில் முழுமையாக ஓதி முடிக்கக்கூடியவர்கள் ஒரு 10 பிள்ளைகள் தான் ஏழாவது சூறா வரைக்கும் வருவாங்க. கடைசி வரைக்கும் வந்து ஆலிமா வரவங்க எத்தனை பேரு? ஒரு 7 பேர் தான். அந்த ஒரு 10 பேர்ல 2 பேர் தான் திறமையான ஆலிமா உருவாகும். 100 பேர்ல 10 பேர் முடிப்பாங்க. அந்த 10 பேர்ல திறமையான ஆலிம் ஒருத்தர் 2 பேர் தான். அல்ஹம்துலில்லாஹ், அப்படிப்பட்ட மாணவர் ஃபர்ஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட், திறமையான ஒரு ஆலிம், எப்பொழுதும் ஏதாவது சிறும செய்ய வேண்டும் என்ற ஒரு வேட்கை உள்ள ஒரு இமாம். எங்கள்கிட்ட எப்ப பேசினாலும் மஹல்லா பத்தி பேசுவாங்க. மஹல்லால ஒரு நல்ல நிஸ்வான் ஆரம்பிக்கணும்னு சொல்லுவாங்க. மஹல்லால ஹிஃபுது மதரசா ஆரம்பிக்கணும். நிர்வாகிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன், ஹிஃபுது மதரசா இங்க ஆரம்பிக்கணும். பெரியவர்கள் அல்ஹம்துலில்லாஹ் ஆசைப்படுறவங்க அவங்களுக்கு குர்ஆன் ஓதி கொடுக்கணும். அரபி கத்துக்கணும்னு ஆசைப்படுறவங்க அவங்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ் வாரத்தில் ஒரு நாள் அரபி கத்துக் கொடுக்கணும். இப்படிப்பட்ட ஒரு வேட்கை துடிப்பு நம்ம போய் உருவாக்க முடியாது. அல்லாஹ் உங்களுக்கு அந்த எண்ணத்தை கொடுத்து அவங்க செய்ய தயாராக இருக்கும் பொழுது அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய அந்த இது இருக்கே, நம்ம நிச்சயமாக நமக்கு அதை பயன்படுத்திக் கொள்ளணும். நம்ம அல்லாஹ் தஆலா வாய்ப்பு தான் தருவான், அல்லாஹ் வரம் தர மாட்டான். அல்லாஹ் தஆலா மற்ற தெய்வங்களை பத்தி சொல்ற மாதிரி வரம் தர மாட்டான். அல்லாஹ் வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவான். அந்த வாய்ப்புகளை சரியாக நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு இஸ்லாமிய பெண்களை பற்றி அவங்க அப்படி போயிட்டாங்க, ஹிஜாப் போடுறதுல ஹிஜாப் போட்டுட்டே இப்படி போறாங்க அப்படி போறாங்கன்னு நம்ம பேசுறோம். இதற்கு காரணம் என்ன, இதற்கு தீர்வு என்ன, அதை பற்றி தான் நம்ம பேசணும். நம்முடைய சகோதரிகளை பற்றி நாமே தரக்குறைவாக பேசுவதை விட அசிங்கம் வேறு என்ன இருக்க முடியும்? அப்பேற்பட்ட காட்சிகளை பொதுத்தலங்களில் நாம் பரப்புவதை விட அசிங்கம் வேறு என்ன இருக்க முடியும்? நாம் வெட்கப்பட்ட அல்லாஹ்விடத்திலே கதறி அழுது துவா செய்து எங்களுடைய சகோதரிகள் அல்லாஹ்வுடைய ஈமானை பாதுகாத்து விடியா அல்லாஹ் என்று துவா செய்வதோடு ஒவ்வொரு பெற்றோர்களும் தம்முடைய பிள்ளைகளை சிறு வயதிலேயே நாம் ஆரம்பத்தில் சொன்னதை போல அல்லாஹ்வுடைய அச்சத்தை ஏற்படுத்தி விட்டோம் என்று சொன்னார், ஈமானை ஆழமாக பதித்து விட்டோம் என்று சொன்னால், உலகத்துடைய அற்ப சுகத்துக்காக அல்ல, எவ்வளவு பெரிய பாக்கியம் கிடைத்தாலும் இந்த ஈமானை விட்டு நிச்சயமாக அவங்க போக மாட்டாங்க. அதை ஏற்படுத்த வேண்டிய பொறுப்பு நமக்கு தான் இருக்கு. உம்மு ஹபீபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி, அபூ சுஃபியானுடைய மகள்.
அபூ சுஃபியான் ரொம்ப லேட்டான இஸ்லாத்துக்கு வந்தாரு. பத்ருல தான் இஸ்லாத்துக்கு எதிரியா தலைமை தாங்கி வந்தவர் அபூ சுஃபியான். அவருடைய மகள் உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா, அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி. மதீனாவுக்கு மகளை பார்க்கறதுக்காக வர்றாரு அபூ சுஃபியான். அபூ சுஃபியான் வந்தாரு. வந்த உடனே உட்கார்றதுக்கு வரும்போது அந்த விரிப்பை டக்குன்னு மடிச்சுட்டாங்க. மக தகப்பனார் காஃபிரா இருக்காரு அபூ சுஃபியான். மக வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி. மகளை பார்க்கறதுக்காக வந்தாரு. வந்த மகன் என்ன செய்வாங்க? விரிப்பை விரிக்க தான் செய்வாங்க. விரிச்சிருந்த விரிப்பை என்ன செஞ்சுட்டாங்க? சுத்தி ஓரமா வச்சுட்டாங்க. அவருக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு. என்னம்மா இந்த விரிப்பு எனக்கு தகுதி இல்லைன்னு மடிச்சிட்டியா, இல்ல இந்த விரிப்புல உட்கார எனக்கு தகுதி இல்லையா, விரிப்புக்கு தகுதி இல்லையா, இல்ல எனக்கு தகுதி இல்லையா? உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, இந்த விரிப்பு முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமரக்கூடிய, அவர்கள் பயன்படுத்தக்கூடிய விரிப்பு காஃபிரான உங்களுக்கு, என்னுடைய தந்தையாகவே இருந்தாலும் இதுல உட்கார்ற தகுதி உங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. இதுல உட்கார்ற தகுதி ஈமானுடைய அந்த நிலையை பாருங்க, எப்பேற்பட்ட ஈமான் அல்லாஹ் நசீபாக இருந்தான். உம்மு ஹபீபா, அதே போல உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா கணவர் வஃபாத் ஆயிட்டார். அபூ தல்ஹா என்ற சஹாபி அப்ப இஸ்லாத்துக்கு வரல. அபூ தல்ஹா என்ற நபர் அவர் உங்களை நிக்காஹ் செஞ்சுக்கிறேன்னு தூது அனுப்புறார். அவங்க சொன்னாங்க, அபூ தல்ஹா மதீனாவிலே எல்லோராலும் ஏறெடுத்து பார்க்கப்படக்கூடிய ஒரு நல்ல நிலையில் உள்ள ஒரு மனிதர். உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, மதீனாவில் உள்ள எந்த பெண்ணும் உங்களை வேண்டாம் என்று சொல்ல மாட்டார், அப்படிப்பட்ட நல்ல நிலையில் உள்ளவர் தான். ஆனா உங்களுடைய ஈமான் இல்லையே, ஆனால் உங்களிடத்திலே ஈமான் இல்லை. நீங்கள் ஈமான் கொண்டால் அந்த ஈமானையே மகராக வைத்து உங்களை நான் நிக்காஹ் செய்து கொள்கிறேன், எனக்கு வேற மகரே தேவையில்லை. அப்படித்தான் நடந்தது. அவர்கள் ஈமானை ஏற்றுக்கொண்டார்கள், அந்த ஈமானை மகராக வைத்து அவர்களை நிக்காஹ் செய்தார்கள். இப்பேற்பட்ட சஹாபிய பெண்களுடைய வழியில் வந்த நம்முடைய பெண்களுடைய நிலை இப்படி இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு எல்லோரும் பொறுப்பு. அதை பற்றி கவலைப்பட்டு அவருடைய விஷயத்தில் நம்ம கவலைப்பட்டு நம்ம அவர்களுக்கான கொடுக்க வேண்டிய இல்மை சரியான காலத்தில் கொடுத்தோம் என்று சொன்னால் எப்பேற்பட்ட சூழல் வந்தாலும் இன்ஷா அல்லாஹ் சும்மா இன்ஷா அல்லாஹ் அவருடைய ஈமானை விட்டு வெளியே போகவே மாட்டாங்க. அவருடைய ஈமானை நிச்சயமாக அல்லாஹ் பாதுகாப்பான். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, எனவே நம்முடைய பிள்ளைகளை குறித்து நம்முடைய எண்ணம் என்ன? நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் பிரைட்டா இருக்கணும். எல்லாருமே துவா செய்ய சொல்லும் பொழுது தனக்காக துவா செய்ய சொல்றதை விட எங்க பிள்ளைகளுக்காக துவா செய்யுங்க, எங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் பிரகாசமா இருக்கணும், அவங்களுடைய ஃபியூச்சர் நல்லா இருக்கணும், துவா செய்யுங்க அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். காஃபிர் கூட சொல்லுவான், என்னுடைய பிள்ளைங்க நல்லா இருந்தா என்னுடைய வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, என் பிள்ளைங்க கஷ்டப்படக்கூடாது, இப்படிதான் நம்ம சொல்றோம். அப்ப நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் பிரைட்டா இருக்கணும்னு சொன்னா குர்ஆனை அவர்களுக்கு கொடுங்கள். குர்ஆன் தான் நூர். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், குர்ஆன் பிரகாசம். அந்த பிரகாசம் நம்முடைய பிள்ளைகளுக்கு வந்துருச்சுன்னு சொன்னா நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை முழுக்க அல்லாஹ்வுடைய விசேஷமான பாதுகாப்பு அவர்களுக்கு இருக்கும். உமர் பின் அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய ஆட்சியாளர், உலகத்துடைய பெரும் பகுதியை ஆட்சி செய்தவர்கள். அவருடைய வஃபாத்துடைய நேரத்துல அவருடைய மச்சான் ஹிஷாம் அவர் வந்து சொன்னாராம், இவ்வளவு பெரிய ஆட்சியாளர், உங்களுடைய ஆட்சியில எவ்வளவு மக்கள் செழிப்பாக வாழ்கிறார்கள், 11 ஆண் மக்களை பெற்றிருக்கிறீங்க, 11 ஆண் மக்களை விட்டுட்டு போறீங்க, எந்த சொத்துமே அவருக்கு எதுவுமே விட்டுட்டு போலையே. உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள், ஏன் விட்டு செல்லவில்லை? குர்ஆனுடைய இல்மை அவர்களுக்கு பரிபூர்ணமாக கொடுத்திருக்கிறேன். அல்லாஹ் சொல்கிறார், வஹுவ யதவல்ல ஸாலிஹீன், சாலிஹீன்களுக்கு அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கிறார். என்னுடைய பிள்ளைகள் சாலிஹீன்களாக வாழ்ந்தால் அல்லாஹ் அவர்களுக்கு பொறுப்பேற்றுக் கொள்வார். அவர்களுக்கு மாற்றமான வழியில் போனால் அவர்களை பற்றி நான் ஏன் கவலைப்பட வேண்டும் என்று சொன்னார். எனவே நம்முடைய பிள்ளைகளுக்கு குர்ஆனுடைய இல்மை கொடுங்கள். இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடைய வஃபாத்துடைய நேரத்தில் அவர்களுக்கு 3 பெண் மக்கள். இதே மாதிரி கேட்டாங்க, பிள்ளைகளுக்கு எதுவுமே செய்யலையே. இந்த சஹாபி சொன்னார்கள், என்னுடைய பிள்ளைகளுக்கு மக்ரிபுக்கு பிறகு சூரத்துல் வாக்கியா ஓதக்கூடிய அந்த பழக்கத்தை நான் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மக்ரிபுக்கு பிறகு யார் தொடர்ந்து சூரத்துல் வாக்கியா ஓதுவார்களோ லம் துஸிபுஹு ஃபாகத்துன் கத்து, ஒருபோதும் வறுமை அவர்களுக்கு ஏற்படாது ஸல்லல்லாஹு சொன்னாங்க. என்னுடைய பிள்ளைகளுக்கு அந்த மார்க்க அறிவை நான் கொடுத்திருக்கிறேன், என் பிள்ளைகள் என்றைக்கும் செழிப்பாக இருப்பார்கள் என்று சொன்னார். எனவே கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நமக்கு ஒரு சிறந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். அதற்கான எல்லா சூழலையும் அமைத்து தந்திருக்கிறார். நல்ல பள்ளிவாசல், நல்ல இமாம், நல்ல நிர்வாகம், அதை பயன்படுத்தி நாமும் மார்க்கத்தில், நான் சிறுவர்களுக்கு மட்டும் சொல்லவில்லை, பெரியவர்களுக்கும் சொல்கிறேன், வயது வரம்பு இதில் கிடையவே கிடையாது. இமாம் இப்னுல் ஜவுசி ரஹ்மத்துல்லாஹி, இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கு அடுத்த ஹதீஸ் கலையிலே மிகப்பெரிய ஒரு பண்டிதர். அல்லாஹ் ஹதீஸுடைய ஞானத்தை அவ்வளவு கொடுத்திருந்தான். அவர்களுக்கு 90 வயசு. 90 வயது ஆன பொழுது அவர்களுக்கு ஒரு ஆசை வந்துச்சு, கிராத்துடைய ஃபண்ணை கத்துக்கணும். குர்ஆனுடைய கிராத்துடைய ஃபண்ணுகளை 7 விதமா குர்ஆன் ஓதுறது, சபா கிராத்து, அந்த இல்ம கத்துக்கணும்ன்ற ஆசை எத்தனை வயசுல வருது? 90 வயதில் வந்து அந்த 90 வயதில் அவர்கள் கற்றுக்கொண்டு 98 வயதில் வஃபாத்தானாங்க. 90 வயசுல. இன்னைக்கும் நீங்க பார்க்கலாம், 80 வயசுல 90 வயசுல குர்ஆன் ஹாஃபிஸ் ஆகக்கூடிய எத்தனையோ மக்கள் இருக்கிறார்கள். எத்தனையோ நபர்கள் புதிதாக இஸ்லாத்துக்கு வந்து ஹாஃபிஸானவர்கள் இருக்கிறார்கள். எனவே தயவு செய்து இதை நம்முடைய காலம் கடந்துருச்சு அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காது. குர்ஆனை தொடுவது இபாதத், அதை ஓதுவதும் இபாதத், அதை கேட்பதும் இபாதத். தபர்ரக் பில் குர்ஆன் ஃபஇன்னஹு கலாமுல்லாஹி வ ஹரஜ மின். குர்ஆனை கொண்டு பரக்கத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். பரக்கத்தை தான் துஆ செய்ய சொல்றீங்க. அந்த பரக்கத்துடைய முழு உருவம் திருமறை குர்ஆன் ஷரீஃப் தான். பரக்கத்து பரக்கத்து குர்ஆனை பரக்கத்தை மேல வைக்கிறது இல்ல. குர்ஆனை ஓதுவது, அதை தொடுவது, அதனுடைய அர்த்தத்தை வாசிப்பது, அதை விளங்கி அமல் செய்வது, பிறருக்கும் அதை எத்தி வைப்பது, இதுதான் குர்ஆனுடைய பரக்கத்தை பெறுவதற்கான வழி. இன்ஷா அல்லாஹ் அதை நாம் செய்தோம் என்று சொன்னால் மகத்தான பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் நிச்சயமாக நம்மால் பெற முடியும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த பிள்ளைகளை அல்லாஹ் கபூல் செய்வானாக. இந்த பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை அல்லாஹ் பிரகாசமானதாக ஆக்குவானாக.
ஆமீன். ஆமீன்.
இந்த பிள்ளைகளை இந்த துன்யாவிலும் ஆகிரத்திலும் பெற்றோர்களுக்கு கண் குளிர்ச்சியாக அல்லாஹ் ஆக்குவானாக. இந்த பிள்ளைகள் உருவாவதற்கு யாரெல்லாம் முயற்சி செய்தார்களோ, ஒத்துழைத்தார்களோ, அதற்காக கவலைப்பட்டார்களோ, அனைத்து மக்களையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக.
ஆமீன். ஆமீன். ஆமீன்.
இந்த மஸ்ஜிதில் எப்படி நாம் சங்கமித்திருக்கிறோமோ இதே போல நாளை மறுமையிலே ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு உயர்ந்த சுவனத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் உலக முஸ்லிம்கள் அனைவருக்கும் அல்லாஹ் நசீபாக்குவானாக.
ஆமீன். ஆமீன். ஆமீன்.
ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹ்.
الحمد لله رب العالمين.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
اللهم صل
على سيدنا محمد وبارك صلى الله عليه وسلم.
அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம மதரசா.